ஓம் சாய்ராம். உங்கள் கையில் இருக்க வெறும் அஞ்சே அஞ்சு ரூபாய் காசை வச்சுக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சால் போதுங்க, கையில் சுத்தமாக காசே இல்லைன்னு நினைக்கிறவங்க கிட்ட கூட பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ரூபாய் வந்து காசு வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்குங்க. பல பரிகாரங்கள் செஞ்சு பலன் கிடைக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். இதனால் உங்களுக்கு ஒரு பைசா கூட செலவே ஆகாது. ரொம்ப அருமையாக உங்கள் கையில் இருக்கக்கூடிய வெறும் அஞ்சே அஞ்சு ரூபாயை வச்சுக்கிட்டு நீங்கள் கோடீஸ்வரர் ஆகக்கூடிய அந்த சூட்சுமத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, அப்படி என்ன பரிகாரத்தை செய்யணும்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இத்தனை நாளாக இந்த பரிகாரம் நமக்கு தெரியாமல் போச்சே அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் முழு மனசோடு செய்யும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரிசல்ட்ஸ் கிடைக்குங்க. அந்த அளவுக்கு நீங்கள் கை நிறைய பணத்தை சம்பாதிச்சு நீங்களும் உங்கள் குடும்பமும் அதை சேமிப்பாக உயர்த்தி சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த ஒரே ஒரு தாந்திரிக பரிகாரம் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் தரும். முழு மனதோடு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. சரிங்களா? ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் அதிர்ஷ்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப தேவை. எத்தனையோ பேர் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு காசு சஞ் சம்பாதிச்சாலும் சரி, அந்த காசு வந்து அவங்க கையில் நிற்கிறது கிடையாது. எப்படியாச்சும் ஒரு செலவாகிட்டே தான் இருக்குது. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக பல வழியிலிருந்து பணம் வந்து அந்த பணம் முக்கியமாக உங்கள் கையில் தங்கும். அதை உங்களுடைய சேமிப்பாக மாறும். அதன் மூலமாக நீங்கள் பணக்காரராக மாற முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய இந்த பரிகாரம் வந்து பார்த்திங்கன்னா எப்போ செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கு தான் செய்யணும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்றைக்கு காலை வரக்கூடிய சுக்கிர ஓரையான ஆறு டு ஏழு மணிக்குள் செய்ய வேண்டும். சரிங்களா? ஆறு மணிக்கு முன்னாடி எழுந்துச்சுங்க, சுத்த பத்தமாக குளிச்சுட்டு உங்களோட வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு மலர்களை சாற்றி தீபம் ஏற்றி சாம்பிராணி தூபம் எல்லாம் போட்டு தயாராக இருக்கணும். சரியாக ஆறு மணிக்கு சுக்கிர ஓரை ஆரம்பித்த பிறகு ஒரு நல்ல டம்ளருங்க, உங்கள் வீட்டில் இருக்கிறதுலே ஒரு நல்ல டம்ளர், அதில் வந்து நீங்கள் குடிக்கின்ற தண்ணீர், ஆனால் அது எச்சி படக்கூடாது. சரிங்களா? அதாவது புது கேனில் எடுத்து யூஸ் பண்ணாலும் சரி, அப்படி எச்சிப்படாத தண்ணீராக பார்த்து அந்த டம்ளரில் எடுத்துன்னு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்கள் வேணுங்க. சரிங்களா? அஞ்சு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துங்க. அந்த நாணயங்களை வந்து மஞ்சள் மற்றும் உப்பு கலந்த தண்ணீரில், இது வந்து வேற ஒரு டம்ளரோ ஒரு கப்போ எடுத்துட்டு அதில் வந்து மஞ்சள் மற்றும் உப்பு போட்டுட்டு அதில் வந்து இந்த ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்களை சுத்தம் செய்து இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அந்த அஞ்சு ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் வந்து பூஜை ரூமில் வச்சுருக்கீங்களா உங்கள் முன்னாடி டம்ளர், அதில் வந்து ஒவ்வொரு காயினாக போடணுங்க. சரிங்களா? மொத்தம் அஞ்சு காயினை போட்டுட்டு இப்போது இந்த டம்ளருக்கு முன்பாக நீங்கள் வந்து வடக்கு பார்த்தவாறு இருக்கணும். சரிங்களா? உங்கள் முன்னாடி டம்ளர் இருக்கணும், நீங்கள் வந்து நார்த் சைடு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ரொம்ப சிம்பிளானது தான். ஒரு டம்ளரில் தண்ணி, எச்சிப்படாத தண்ணியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த தண்ணியில் இப்போ சொன்ன மாதிரி மஞ்சள் மற்றும் உப்பு கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்த ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்களை போட்டுவிட்டு நீங்கள் அந்த டம்ளருக்கு முன்பாக வடக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, எனக்கு பணம் அதிக அளவில் சேர வேண்டும், என்னிடம் பணம் நிரந்தரமாக தங்குகிறது அப்படிங்கிற வார்த்தையை திரும்பவும் சொல்கிறேன். எனக்கு பணம் அதிக அளவில் சேர வேண்டும், என்னிடம் பணம் நிரந்தரமாக தங்குகிறது. இப்போ ஸ்க்ரீனில் கூட உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இந்த பணத்தை ஈர்க்கும் வாக்கியத்தை முழு மனசோடு இருபத்தேழு முறை சொல்லணுங்க. சரிங்களா? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு பைசா கூட செலவு கிடையாது இந்த பரிகாரத்துக்கு. ஆனால் இந்த பரிகாரத்தினால் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குன்னா நீங்கள் முழு மனதோடு இருபத்தேழு முறை இந்த மந்திரத்தை சொல்லணும். சரிங்களா? இப்படி கூறி முடித்த பிறகு சுக்கிர ஓரை முடியும் வரை, அதாவது ஏழு மணி வரை அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணி உங்கள் பூஜை அறையிலே இருக்கட்டும். சுக்கிர ஓரை முடிந்த பிறகு அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரை எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக அருந்த வேண்டும். அடுத்து வந்து என்ன பண்ணீங்கன்னா, அந்த தண்ணீரில் வைத்த நாணயம், அந்த அஞ்சு ஒரு ரூபாய் நாணயம் இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் எந்த இடத்துல பணம் வைக்கிறீங்களோ உங்கள் வீட்டில், அதாவது பீரோ இல்லை எந்த இடத்துல வைக்கிறீங்களோ அந்த இடத்தில் அந்த ஐந்து ஒரு ரூபாய் நாணயங்களை வந்து பத்திரமாக செலவு செய்யாமல் வைத்துக் கொள்ள வேண்டிங்க. சரிங்களா? இப்படி ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை சுக்கிர வரையில் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்வதன் மூலமாக பணம் உங்களை தேடி வருவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, பணமும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் சேரும் யோகம் கிடைக்கும். அப்படி சேரக்கூடிய பணம் உங்களிடம் நிரந்தரமாக தங்குவதற்குரிய வழிகளும் உண்டாகும். சரிங்களா? கை நிறைய பணத்தை சம்பாதித்து அதை சேமிப்பாக உயர்த்தி நீங்களும் உங்கள் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு மனதோடு செய்து பாருங்கள். அதுதாங்க நான் சொல்றது, முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள். ஒரு முறை முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்தாலே போதுங்க, அடுத்த வாரம் நீங்களே வந்து கண்டினியூ பண்ணுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பண வரவு உங்கள் கையில் இருந்துகிட்டே இருக்கும். இந்த பரிகாரத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் நீங்கி கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க முறை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.